ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை பணிவு வேண்டும். வாங்க பார்க்கலாம். மௌரிய வம்சத்தில் தலை சிறந்த மன்னர் அசோகர். கலிங்க போரே இவர் செய்த கடைசி போர். அந்த போரில் வீரர்கள் பட்ட வேதனைகளை பார்த்து மனம் மாறி இனி தான் போரே செய்வதில்லை அப்படின்னு முடிவெடுத்து நாட்டு நல பணிகளில் கவனம் செலுத்தி தலை சிறந்தவராக விளங்கினார். புத்த மதத்தை உலகமெங்கும் பரப்பும் பணியில் ஈடுபட்டு அதில் தன் மகளையும் மகனையும் ஈடுபட செய்த பெருமைக்குரியவர் அவர். இத்தகைய பல பெருமைகளுக்கு சொந்தக்காரரான மாமன்னர் அசோகர் ஒரு நாள் தன்னோட ஆலோசகர்களுடன் போயிட்டு இருந்தார். அப்போ எதிரில் ஒரு முனிவர் ஒருத்தர் வராரு. மாமன்னர் அசோகர் அந்த முனிவரை பார்த்ததும் ஓடியே போய் காலில் விழுந்து வணங்கினார். இந்த செயல் அருகில் இருந்த அமைச்சருக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியது. அமைச்சர் அசோகரை பார்த்து, மாமன்னரே, மிகப்பெரிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் தலையானது சாதாரண ஒரு முனிவரின் காலில் படுவதா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பேரரசர் அசோகர் எந்த பதிலுமே சொல்லாம லேசா சிரித்தபடியே போயிடுறாரு. அப்புறம் ஒரு நாள் அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரே, எனக்கு ஒரு ஆட்டின் தலை, அடுத்ததா ஒரு புலியின் தலை, மூன்றாவதா ஒரு மனிதனின் தலை அப்படின்னு 3 தலைகள் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர் ரொம்ப சிரமப்பட்டு 3 தலைகளையுமே எடுத்துட்டு அரசர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. அவற்றை பார்த்த மாமன்னர் அசோகர், ரொம்ப நல்லது, இப்போ இந்த 3 தலைகளையும் எடுத்துட்டு போய் சந்தையில வித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. சந்தையில ஆட்டின் தலையை சிறந்த விலைக்கு ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுறாரு. புலி தலையை வீட்டில் மாட்டி வைக்கலாம்னு நினைச்ச ஒருத்தர் அதையும் வாங்கிட்டு போயிடுறாரு. ஆனால் அந்த சந்தையில மனித தலையை மட்டும் வாங்க ஒருத்தருமே முன் வரலை. அமைச்சர் அரசர்கிட்ட திரும்ப வந்துட்டு, மாமன்னரே, ஆட்டு தலையையும் புலி தலையையும் மக்கள் வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆனால் இந்த மனித தலையை மட்டும் எவருமே விலை கொடுத்து வாங்க முன் வரலை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அரசர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, மனித தலையை இலவசமாக கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு போறாரு அமைச்சர். மனித தலையை இனாமா கொடுக்க முன் வந்தும் யாருமே அதை வாங்குறதுக்கு முன் வரலை. மறுபடியும் அமைச்சர் மன்னரை சந்திக்கிறாரு. இப்போது அசோகர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, பேரரசனாக இருக்கும் என் தலைக்கும் இது பொருந்தும். உயிர் இருக்கும் வரையில்தான் இந்த மனித தலைக்கு மதிப்பு. உயிர் போன பிறகு அதன் மதிப்பு போய்விடும். அதனால மதிப்பு இருக்கும் போதே தலையால் பெரியவர்களின் திருவடிகளை விழுந்து வணங்கி அந்த புனிதத்தை பெற்றுக்கொள்வது நல்லது. அதுவே பணிவு. இந்த பணிவு எல்லாருக்குமே வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ஒசரத்துக்கு போனாலுமே நம்மளை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்கள், சின்னவங்க பெரியவங்கன்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே பணிவாக நடக்க பழகணும். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.